வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாராபுரத்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு அடி குறையில்லாமல் இருக்குங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தெற்கு கார்னர் பூமிங்க. ஒரு பக்கம் தார் ரோடுங்க, இன்னொரு பக்கம் முப்பது அடி கொண்ட பஞ்சாயத்து பாதைகள் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான பூமிங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. வாங்க குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. வாங்க லேண்டை விசிட் பண்ணுங்கள், குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இது ஃப்யூச்சரில் ரேட்டு மாறுறதுக்கு அருமையான பூமிங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. ரோடு பேஸ் வந்து ஏழ்நூறு அடிக்கு குறையில்லாமல் இருக்குதுங்க. வாங்க குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பழனி செல்லும் நான்கு வழிச்சாலைக்கு மிகவும் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேயில் நம்ம நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.